பதையே அரகர மகாதேவா. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லாந்தனையே ஏத்து. அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். ஆறுயிருக்கலாம் நான் அன்பு செயல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கெனும் நான் சென்றேன் எந்த நின் அருட்புகளை ஏந்தியிடல் செப்பாத மேல்நிலை சுத்த சோமார்க்க சங்கம் திகழ்ந்த உங்க அருட்ஜோதி செலுத்தியிடல் வேண்டும். தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவர் நினை பிரியாத நிலைமை வேண்டுவனே. புண்படா உடம்பும் புரைபடா மனமும் பொய்படா ஒழுக்கமும் பொருந்தி கண்படாது இரவும் பகலும் நின்னையே கருத்தில் வைத்தேத்துதற்கு செய்தேன். உண்பனேன் எனினும் உடுப்பனேன் எனினும் உலகரை நம்பிலேன் எனது நண்பனே நலம் சார் பண்பனே நினையே நம்பினேன் கைவிடலனே.
இந்த முத்திரையை உங்களுக்கு கற்றுக் கொடுத்தா இந்த கரிகாலத்துக்கு ஏற்ற முத்திரை இந்த முத்திரை. இதனால என்ன பலன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த முத்திரையினுடைய பலன் என்ன அப்படின்னா, அடங்காத மனசை அடங்க செய்யக்கூடியது. அடங்காத மனசை அடங்கிருமாமா அப்படி ஒரே நீங்க விரும்பணும் குழந்தைங்களா, என் மனம் அடங்கலை அப்படிங்கிறது உங்க முதல்ல உங்களுக்கு தெரியும். நான் அப்படி என்ன அடங்காம பண்ணிட்டேன்? உங்களுக்கு அடுத்த கேள்வி நீங்க கேட்பீங்க, அப்பனா நான் இப்படி நினைக்க கூடாதா, இப்படி நினைக்கிறது தப்பா? நிறைய பேரு வந்து அந்த அப்படி மாதிரி ஒரு குதர்க்கம் என்கிட்ட கேட்பாங்க கண்ணு. ஒரு பத்திரிகையாளன் போய் ஒரு அரசியல்காரனை போய் பேட்டி கேட்க மாதிரி கூட கேட்பாங்க. எனக்கு சிரிப்பு வரும் முதல்ல. இப்ப அந்த சிரிப்பு கூட வர்றதில்லை. ஐயோ அந்த குழந்தைங்களுக்கு தெரிஞ்சதை கேட்குறாங்க இல்லையா? அப்ப என்னுடைய இறைநிலை புரிதலை இறைவன் இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தி இருக்கிறான் அப்படின்னு தான் நான் நினைச்சுக்கிறேன். அடிக்கடி கேட்கறதுனால நான் யார் மேலேயும் நான் கோவப்படுறதில்ல. இதுக்கு பேரு வஜ்ர பிரதம முத்திரை அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன் கண்ணுங்களா. இதுக்கு பேர் என்ன பேரு? ஆமா, வந்து இது வந்து இந்த முத்திரைக்கு பேர் என்ன? வஜ்ர பிரதம முத்திரை. இந்த முத்திரைக்கு பேரு வஜ்ர பிரதம முத்திரை. சரியா? இந்த வஜ்ர பிரதம முத்திரை என்ன பண்ணுது? அடங்காத மனதை அடங்க வைக்குது. ஏன்னா நான் உங்களுக்கு கொடுத்தது எனக்கு நினைவில்லை, பட் நான் தொட்டுட்டேன், நீங்க அதை புரிஞ்சுக்கோங்க குழந்தைங்களா. அடங்காத மனதை அடங்க வைக்கின்றது. அப்புறம் ஏதோ ஒரு சொத்தை இழந்துட்டோம், ஒரு நெருங்கிய உறவினர்களை இழந்துட்டோம், கணவனை இழந்த மனைவி, மனைவியை இழந்த கணவன், சொத்தை இழந்த உடைமைதாரர்கள், எல்லாருக்கும் அதை விட்டு வெளியேறுவதற்கான முத்திரை இந்த முத்திரை. அளவுக்கு அதிகமான ஒரு நோய் தாக்கம் இருக்கு. அந்த நோய் தாக்கத்திலிருந்து விடுதலை பெறணும் அப்படின்னு நினைச்சு நீங்கன்னா அவங்க அந்த நோய் தாக்கத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கான முத்திரை இந்த முத்திரை.
அப்புறம் இந்த முத்திரை வேற என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய உடல் கூறினுடைய தசநாடிகள் 10 அப்படின்னு பேசப்படுகின்றது. அந்த தசநாடிகள் 10 உங்களுக்கு எல்லாருக்கும் நம்ம பல முறை இந்த பயிற்சி வகுப்புல தசநாடிகளுடைய நிலைகள் என்ன அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். இப்போ தசநாடிகள் 10, அந்த தசநாடிகளுடைய நிலைமை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இடகலை, பிங்கலை, சுழிமுனை, சிங்குவை. நல்லா தெரிஞ்சுக்கோங்க மக்களா. இடகலை, பிங்கலை, சுழிமுனை, சிங்குவை, புருடன், காந்தாரி, அத்தி, அலம்புடை, சங்கினி, குரு, இவை 10 விதமான நாடிகள். இந்த 10 நாடிகள்ல நமக்கு பிரதான நாடியாக நம்ம உடல் கூறுல நாம் உணர வேண்டியது எல்லா நாடிகளுக்குமே உணர வேண்டியதுதான். அந்த எல்லா நாடிகளுக்கும் உணர்றதுக்கு இறைவன் ஒரு திருக்கருணை எப்படி பண்ணியிருக்கிறான்னா, அந்தந்த உறுப்புக்கள் இருக்குல்ல, நம்மளுடைய ரொம்ப ராஜ உறுப்புக்கள் அப்படின்னு பேர் கண்ணா. இந்த ராஜ உறுப்புக்கள் எது அப்படின்னா, kidney, liver, spleen, lungs, heart, 5ம் ராஜ உறுப்புக்கள் அப்படின்னு பேர். இப்ப கூட இதயத்தை தூக்கி தனியா வச்சுட்டு திரும்ப தனியா தூக்கி மாட்டிக்கிறாங்க. கிட்னிக்கு டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்றாங்க. பட் இதயத்துல வெற்றி பெற்ற மாதிரி அவங்களுக்கு கிட்னில வெற்றி பெற்ற மாதிரி எனக்கு தெரியல கண்ணு. நான் சந்தித்த அளவில் என்கிட்ட வந்த கிட்னி பேஷண்ட்டுகள் 3 வருஷம் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ண பிறகு 3 வருஷம் 5 வருஷம் வரைக்கும் அவங்க ஆரோக்கியமா இருந்திருக்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஆனா ஒவ்வொரு முறையும் அவர்கள் மாதம் ஒரு முறை செக்கப் போறது, லாப வீட்டுக்கு போகாம நஷ்ட வீட்டுக்கு போகாம எந்த நோய் தாக்கமும் அவர்களை மிக எளிதாக பற்றி கொள்ளக்கூடியது, இப்படி பல விதமா இருக்கிறாங்க. அதுல எல்லாம் இந்த நாடி, இந்த நம்ம முத்திரைகள் செய்வதன் மூலமாக அவங்க கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷனே பண்ணியிருக்கட்டும், இந்த முத்திரைகள் செய்வதன் மூலமாக அவர்கள் அதிலிருந்து விடுதலை ஆகின்றார்கள். எதிலிருந்து? அந்த துன்பங்கள், நோய் தாக்க துன்பங்களிலிருந்து அவர்கள் விடுதலை ஆகின்றார்கள். அவர்களுக்கு உரிய டாக்டரை இது கொண்டு போய் சேர்க்குது, இந்த முத்திரைகள் கொண்டு போய் சேர்க்குது. இந்த முத்திரை மனமடங்கும் திறத்தினில் இருக்க வகை செய்து இந்த 10 நாடிகளோடும் இது தொடர்புடையதாக இருக்கும் குழந்தைகளும். அத்தி, அலம்புடை, சிங்குவை, குரு, இடகலை, பிங்கலை, சுழுமுனை. இப்ப எல்லாரும் நீங்க எனக்கு சுழுமுனை திறந்துருச்சு, எனக்கு மூலாதாரம் திறந்துருச்சு, மூல ஆற்றல் எனக்கு வெளிப்பட்டுருச்சு அப்படியெல்லாம் சொல்றீங்க. நீங்க நினைக்கிற அளவுக்கு மூல ஆற்றல் அவ்வளவு சுலபமாக வெளிப்படாது. நீங்க நினைக்கிற அளவுக்கு உங்களுக்கு சுழிமுனை என்றால் என்ன என்ற ஒரு புரிதல் இல்லாதனால எனக்கு சுழிமுனை திறந்திருக்கு. நிறைய பேர் எனக்கு மெசேஜ் போட்டுக்கிறாங்க, எனக்கு சுழிமுனை திறந்திருக்கு. உண்மையிலேயே சுழிமுனை திறந்தால் உங்களுக்கு பேச்சு வராது குழந்தைங்களா.
அந்த திறந்தா அந்த அனுபவத்துல தோய்ந்திருந்தீங்கன்னா நீங்க அதை பத்தி வெளிப்படுத்தணும்னு நினைக்கும் போதே உங்களால பேச முடியாது. சுழுமுனை அப்படிங்கக்கூடிய பேரை கேட்டாலே உங்க நாடிகள்லாம் அப்படியே அதிரும் குழந்தைங்களா. நாடி அதிர்றது இல்லை, உங்களுடைய அதாவது வாக்கிறந்த மௌனம் மயிர்கால் தோறும் தேங்கும். அதுக்கப்புறம் இதை பத்தி பேசி என்ன பண்ண போறோம்? இதை பத்தி பேசி யாருக்கு என்ன யாரும் இதை புரிஞ்சுக்க முடியுமா? புரிந்து கொள்ள முடியாத ஒன்றை உணர்வில் நின்று உணரக்கூடிய ஒன்றை அறிவில் நின்று இதை உணரக்கூடாது குழந்தைங்களா. 10 நாடிகள் அப்படின்னு லிஸ்ட் அவுட் பண்ணி வச்சுக்கிட்டு அறிவில் நின்று இதை உணரக்கூடாது, உணர முடியாது. அப்புறம் உணர்வில் நின்று இதை உணர வேண்டும் குழந்தைங்க. வஜ்ர பிரதம முத்திரை. முத்திரை இது வந்து மேல் நெறியெல்லாம் புலமாக்கும் முத்திரை கண்ணு. முத்திரை என்ன முத்திரை? மேல் நெறியெல்லாம் புலமாக்கும் முத்திரை, வஜ்ர பிரதம முத்திரை.